அன்பான வாடிக்கையாளர்களே, பெரியார் நகர் பஸ் டிப்போ இருக்கின்ற ஜெகநாதன் சாலையில் நாம் இருக்கின்றோம். இந்த ஜெகநாதன் சாலையில் கமர்ஷியல் இடம் விற்பனை. 40க்கு 60, 2400 square feet, north facing, proper CMDA approval. விலை 15,000 ரூபாய். வாடிக்கையாளர்களே, பஸ் டிப்போ இருக்கின்ற இந்த ஜெகநாதன் சாலையிலேயே கமர்ஷியல் இடம் விற்பனை. மிக மிக மெயினில் வந்திருக்கின்றது இடம் விற்பனைக்கு. வாங்க, நம்ம இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரியார் நகர். பெரியார் நகர் பஸ் டிப்போ இருக்கின்ற ஜெகநாதன் சாலையில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த பஸ் செல்கின்ற ஜெகநாதன் சாலையில் 200% கமர்ஷியல் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த ஆன் மெயின் ரோட்டில், அதுவும் பஸ் ரூட்டில் 200% கமர்ஷியல் இடம் விற்பனை. 40க்கு 60, 2400 square feet, north facing, proper CMDA approval. விலை ஒரு சதுரடி விலை 15,000 ரூபாய். ஒரு சதுரடி விலை 15,000 ரூபாய். 200% கமர்ஷியல் இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.